சில பேருக்கு வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆண்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும். நான் காதலிச்சுன்னு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில். எஜுகேஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்டது சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது, திருமணம் மறுமணம் நடக்கக்கூடியது. தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு அலைச்சல், மன உளைச்சல், மனசங்கடங்கள் நிறையா இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும். சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள்லாம் நிறையா நடக்கும். போற்றத்தக்க குணாதிசயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதையும் யோசித்து சிந்திச்சு செய்யுங்க, சிந்திச்சு செய்யுங்க, சிந்திச்சு செய்யுங்க. அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் அவசரம் பட்டினால் வாழ்க்கையில் நன்மை ஏற்படாது. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது, மீன ராசிக்குன்னு சொல்லும்போது சந்தோஷம் அதிகரிக்கும். சில விஷயத்துலலாம் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரம் இருக்குது, ராசிகள் இருக்குது. இந்த ராசிகளுக்கு சில ராசிக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மனசில் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். பதவி உயர்வுக்கு சில பேருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு சக்ஸஸ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பதவி உயர்வு கொடுப்பாங்க. புதிய வரவு மேம்பாடு, பிஸ்னஸ் விஷயத்தில் எக்ஸஸான சில நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கலாம்.